எப்படி சொல்கிறோமோ அதுபோல மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள், மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள்னே பிரசித்தியா நமக்கு எல்லாம் ஆசிரிய பூதமாக இருந்தவர். அவ தெலுங்கு பிராமணா. அவருடைய அப்பா வந்து வெங்கட சுப்பையர், அலமேலு அம்மாள் அப்படின்னு அம்மா. இந்த தம்பதிகள் பகவத் உபாசனம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இவர்களுக்கும் குலதெய்வம் ஸ்ரீராமன் தான். ஆர்த்தலையும் அச்சா மூர்த்தியா திருவாரதத்தில் அவளுக்கு பூஜையில் ராமர் தான். விருத்தி உபாத்தியாயம் பார்த்தேலா எல்லாம் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவனுடைய சரித்திரம் எப்படியே அதே போல அதே போல அமையிறது. எப்படி தாத்தா பாட்டி இருந்தாலோ, எப்படி ராமரை பூஜை பண்ணிட்டு இருந்தாலோ, அண்ணா அவளுக்கு குழந்தையா அவதாரம் பண்ணாலோ அதே போலயே இங்கேயும் இந்த மகான் வெங்கட சுப்பையர் ராமரை பூஜை பண்ணிக்கொண்டு உபாத்தியாயத்தில் இருந்துட்டு இருக்கார். ஏதோ ஒரு விற்பி இப்படி இருந்துட்டே இருக்கும்போது இவாளுக்கு ராமனே வந்து அவதாரம் பண்ணது போல, ராமர் தானே அவதாரம் பண்ணாராம். இந்த குழந்தைக்கு வெங்கடராமன்னே பேர் வச்சு நாலொரு மேனியும் பொழுதுரு வண்ணமாக வளர்த்துண்டு வரா. ஆனால் பேசவே மாட்டேங்கிறது குழந்தை. நிறைய பேசினா தானே பெத்த வாழ்க்கை கொஞ்சம் ஆசையாக இருக்கும், குதூகலமாக சந்தோஷமாக இருக்கும். எல்லாம் பண்ணுறது நல்லா சாதுரியமாக இருக்குது, புத்திசாலியாக இருக்குது. ஆனால் ஏன் பேசவே மாட்டேங்கிறான்? ஊமையா இந்த குழந்தை ஊமையாக இருக்கானா? ஏன் என்ன துர்பாக்கியம்னு தெரியலையே, இல்லை என்ன பாப்பமோ தெரியலையே அப்படின்னு கவலை. வாஸ்தவம் தானே, ரொம்ப பெரிய கவலை பெத்த வாழ்க்கை அது. குழந்தை பேசலை அப்படின்னு இருக்கும் இல்லையா மனசில். வெங்கட சுப்பையர் அக்கம் பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் உபாத்தியாயத்துக்கு போயிட்டு வந்துட்டுருக்கிறார் எப்போதும் போல. பக்கத்தில் ஒரு கிராமம் மணஞ்சேரி அப்படின்னு பேர். அந்த மணஞ்சேரியில் கோபாலசுவாமி பாகவதர்னு ஒரு பாகவதர். அவ ஆத்துக்கும் புரோஹிதம் வெங்கட சுப்பையர் தான். அவாத்துக்கு வந்திருக்கார். இன்னைக்கு என்ன காரியக்கிரமங்கள் உண்டோ எல்லாம் பண்ணி வச்சுட்டு கிரகஸ்தான்னா ஆற்றுக்கு வந்து பண்ணி வைக்கிறவாகிட்ட நாலு வார்த்தை நன்னா மரியாதையாக பேசணும் இல்லையா? அவளுக்கு என்ன முடியலையான்னு முடியாமல் வந்திருக்கிறாளா? நம்மக்கிட்ட தேகின்னு வந்திருக்கிறாளா? இல்லை, நம்மளுடைய பாக்கியம் நமக்கு பண்ணி வைக்கிறதுக்கு அவள் கிடைச்சாலே அப்படின்னு இருக்கு இல்லையா? அத்தியாபி நம்மளுடைய பாக்கியம் நல்ல வேளை சத்பிராமணால் கிடைச்சாலே பண்ணி வைக்கிறதுக்கு அப்படின்னு தானே இருக்கு. ரொம்ப பழக்கம் உண்டு. ஏன்னா நம்மாத்து வாத்தியார் அப்படின்னாலே அவாக்கிட்ட தனி மதிப்பு உண்டு கிரகஸ்தாளுக்கு. அவளுக்கும் இவாக்கிட்ட இருக்கும் ஒரு தனி அபிமானம், அந்த ஒரு பாந்தவியம் தனி.
அப்படி பழகக்கூடியவா தான். அதனால விசாரிக்கிறார், பா குழந்தை பிறந்தானே சௌக்கியமா இருக்கானா? வெங்கடராமன் சௌக்கியமா இருக்கான், ஆனா கூட்டின்னு தான் வந்திருக்கேன், நான் இப்பயும் இங்கே தான் இருக்கான், இதோ காட்டுறேன் அப்படின்னு குழந்தை அழைச்சின்னு வந்து காட்டினார். குழந்தை எதுவும் பேச மாட்டேங்கிறான், ஏன்னு தெரியல, இது ஒரு கவலையாக இருக்கு என் மனசுல. நீங்கள் எப்பேற்பட்ட அனுஷ்டாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியும், நீங்கள் எவ்வளவோ பெரியவா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள் தான் நம்ம குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், நல்லபடியாக வாக்கு வரணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறார். உண்மையில் அப்பேற்பட்ட மகான்களாகவே இருப்பாளாம் ஒவ்வொருத்தருமே, ஒவ்வொருத்தருமே அப்படி இருப்பாள். 1,08,000 நாம ஜபம் பண்ணிக்கொண்டு கோவிந்தபுரத்துலேருந்து சூத்திரம் பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய பாகவதால் எப்பேற்பட்ட ஒரு தேஜஸும் பிரபாவம் அவாகிட்ட இருக்கும், சும்மா இல்லையே. இது கோவிந்தபுர சம்பிரதாயமே இது. அப்படி நாமம் அவாகிட்ட இருந்ததுன்னா எதுதான் நடக்காது, எதுதான் நடக்காது, எது வேணாலும் நடக்குமே. அதனால வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறார், நம்ம குழந்தை பேச்சு வரணும் அப்படின்னு கேட்டுட்ட உடனேயே. அப்போ உடனே இவர் சொன்னார், சுவாமி எனக்கு அப்பேற்பட்ட மகிமையெல்லாம் எனக்கு இருக்கானே தெரியல, ஆனால் நம்மளுடைய குருநாதர் பரம கிருபாளு. குருநாதர் போதேந்திராளுடைய சரித்திரத்திலேயே உண்டு, பேச தெரியாத குழந்தைய கூட நாமம் சொல்லியே பேச வச்சுட்டார் அப்படிங்கிறது அவருடைய கிருப சத்தியம் இல்லையா? குருநாதர் எதையும் செய்யக்கூடியவருங்கிறது சத்தியமான நிரூபணமாச்சே. அதனால நான் குருநாதர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு இந்த குழந்தைக்கு நாம ஜபம் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டார். குழந்தைய வெங்கடராமனை கிட்ட அழைச்சு பாகவதார் ராமநாம சூத்திரத்தை கொடுத்தாரோ இல்லையோ, ராம ராம ராமான்னு சொல்லுப்பா அப்படின்ட்டார். ராமநாமத்தை சொல்லுன்னு சொன்ன உடனேயே அடுத்த க்ஷணம் பார்த்தா இந்த குழந்தை ராம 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 ராம் பேச ஆரம்பிச்சு வாக்கு வந்துடுத்து. அப்ப என்ன பேசினா ராமநாமத்தை தான் பேசு. அம்மா அப்பா தாத்தா பாட்டி அப்புறம் இருக்கட்டும், முதல்ல பேசினா ராமநாமத்தை தான் சொல்லுவேன், அதுவும் சூத்திரம் பெற்றுக்கொண்டு தீட்சை பெற்றுண்டு தான் சொல்லுவேன் அப்படின்னு பேச தொடங்கினா ராம்னா மகான்கள் எப்படி ஒரு நிஷ்டையோடு இருக்கிறா அப்படிங்கிறது.
ஒவ்வொரு நாளும் நாம ஜபம் பண்ணி கொண்டு இருக்கிறார். மேலே குழந்தைக்கு உபநயனங்கள்லாம் பண்ணி வச்சு வேத வேதாத்தியங்கள்லாம் கற்பிச்சு அவனுக்கு ரொம்ப மதுரமான குரல் உண்டு, சங்கீத ஞானமும் உண்டு. சின்ன பையனாக இருக்கும்போதே தன்னோடையே கூட கூட உபாத்தியாயத்துக்கும் அழைச்சிட்டு அழைச்சிட்டு போவாராம். எங்கள் தாத்தா எப்படி எங்கள் அப்பாவை அழைச்சின்னு அழைச்சின்னு போவாரோ அது போல். இதே சரித்திரம் அண்ணா சரித்திரத்துலேயும் உண்டு. அதே போல் ஒரு நாள் இவருக்கு வேற உத்தியோகம் இருக்கிறதுனால புத்திரனை பார்த்து சொன்னார், அப்பா பக்கத்தில் இந்த கிராமத்தில் ஒரு ஸ்ராத்தம் பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு, எனக்கும் இங்கே போகணும், நீ வேணா இதை போய் பண்ணி வச்சுட்டு வரையா அப்படின்னு அனுப்புகிறார். சமித்து தர்ப புல்லுக்கட்டு எல்லாத்தையும் கையில் எடுத்துட்டு ஸ்ரத்தையா பண்ணணும், ஸ்ரத்தையா பண்ணி வைக்கணும். அதனால தான் அதுக்கே ஸ்ராத்தம் அப்படின்னு பேர். நடந்து வர்றார். நடந்து நடந்து இப்படி வந்தாரோ இல்லையோ, ஒரு அழகான ஒரு கோவில், இந்த பிள்ளையார் கோவில் வாசல்ல வந்து உட்காந்துட்டார். இன்னும் டைம் இருக்கு. நாம ஜப்பம் எடுத்துட்டதுலேருந்து 1,08,000 பண்ணி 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 தான் அவளுக்கு பழக்கம். அத்தியாப்பி கோவிந்தபுரத்தில் சூத்திரம் வாங்கிட்டு வாழலாம் அவ்வளோ நாம ஜபம் பண்ணுவாள். உட்காந்துட்டார். அவருக்கும் நாமம் சொல்ல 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 தியானம் லயிச்சு போயிடுது. தியானம் கை கூடித்து அப்படின்னு சொன்னா அது எப்போ நிஷ்ட கலையுங்கிறது இவா கையில இல்லை இல்லையா? அவர் மாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்கிறார், உட்காந்துட்டுருக்கார், உட்காந்துட்டுருக்கார், உட்காந்துட்டுருக்கார். டைம் போறதே தெரியல. ஒரு 4 மணி ஆச்சு. 4 மணிக்கு தான் நிஷ்ட கலைஞ்சு. 4 மணி இப்படி ரொம்ப நேரம் ஆயிடுத்து. இப்படி நம்ம பூரா நாளும் வேஸ்ட் ஆயிடுத்து. நம்ம வந்து போய் பண்ணி வைக்கலாம் அப்படின்னாலும் நேரம் கடந்து போய் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது உச்சிதம் இல்லை. அவர் எப்படி இருந்தாலும் பண்ணியிருப்பார், வேற யாராவது வந்து பண்ணி வச்சிருப்பாளா இருக்கும். சரி நாம கிளம்பி மறுபடியும் ஆத்துக்கே போவோம் அப்படின்னு நினைச்சுட்டு அங்கேருந்து வரா. அங்கேருந்து வந்த உடனே அப்பா கேட்குறாரு இவரை, என்னப்பா சிராதம் பண்ணி வச்சுட்டியா? சிராதம் பண்ணி வச்சுட்டியான்னா இவர் ஊன்னும் சொல்லலை ஊஹுன்னும் சொல்லலை. இல்லை நான் போய் இப்படி நிஷ்டையில் உட்காந்துட்டேன் ஜபம் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்ல முடியுமா? என்ன சொல்ல முடியும்? அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறார். இவர் பதில் சொல்லலைங்கிறதுல இருந்தே அவருக்கு புரிஞ்சு போயிடுது, இந்த புள்ள எங்கேயோ போய் தூங்கிட்டு வந்துட்டு கடைசியில் சிராதத்தை இப்படி விட்டுட்டானே, அச்சோ எப்பேற்பட்ட ஒரு பாப்பமாயிடுது, நமக்கு அவளும் பண்ண முடியாததுக்கு நம்ம ஒரு காரணமாயிட்டோமே அப்படின்னு தோணித்து வெங்கட சுப்பையர் இங்கேருந்து மெனக்கட்டு போய் அந்த கிரகஸ்தால விசாரிப்போம், பண்ணலாம் என்ன ஆச்சுங்கிறதையாவது அட்லீஸ்ட் கேட்போம், அவளை விசாரிக்கணும் இல்லையா அப்படின்னு நினைச்சுட்டு அங்கேருந்து ஓடி வரார்.
வந்து கேட்டா இவர் உடனே எதிரில் வந்தவர் அந்த ஆத்து மாமா அவர் சொல்றார், நேற்று உங்க புள்ள வந்தானே வந்தானே, ஏன் சுவாமி உங்களை விட ரொம்ப நன்னாவே பதம் பிரித்து நன்னா நிதானமாக நிறுத்தி பண்ணி வச்சான். நீங்கள் ஒன்று செய்யுங்கோ, நம்ம அத்தை சாந்தத்துக்கெல்லாம் உங்கள் புத்திரனையே அனுப்பி வைங்க, உங்களை விட நன்னா பண்ணி வைக்கிறார் நிதானமாக, அவரையே அனுப்பி வைங்கோ அப்படின்றாராம். நேரம் வந்தார், ஏன்பா வெங்கடராமன் வந்து போனேன்னா அவர் சொல்கிறாரே. இல்லையேப்பா, நான் பிள்ளையார் கோவிலை ஜபம் பண்ணிட்டேன்னா உட்காந்துட்டேன், எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லை, எப்போ நிஷ்டை கலைஞ்சதோ அப்புறம் தான் கிளம்பி ஆற்றுக்கு வந்தேன். அவ யார் வந்தான்னா சாட்சாத் ராமரே, ராமரேன்னா பண்ணி வச்சிருக்கு. இப்போ யார் எதை மறந்துட்டாலோ தனது பக்தாள் தன்னையே ஆசிரியிச்சுட்டவா அவளுடைய யோகக்ஷேமத்தை நிர்வகிக்கிறது இப்போ பகவானுடைய பொறுப்பாக போயிடுது. ரைதாஸ்க்காக செருப்பு தைக்கலையா, கோரா கும்பருக்காக மண்பாண்டம் பண்ணலையா, எந்த காரியம் பகவான் பண்ணலை பக்தனுக்காக, எது வேணாலும் செய்யும்.